என்னோட பேர் கோபிகா சார். எனக்கு ஒரு டவுட் இருக்கு. தைராய்டு பிரச்சனை எப்படி வருது, அதோட ப்ராப்ளம் எப்படி சால்வ் பண்றது, கட்டிலாம் எப்படி கியூர் பண்றது, அதுக்கு ட்ரீட்மெண்ட் மெடிசன்ஸ் ஏதாவது இருந்தா சொல்லுங்க, டயட் ஏதாவது இருந்தா சொல்லுங்க சார்.
தைராய்டு கிளாண்ட் என்பது நம்ம நெக்குக்கு முன்னாடி இருக்கிற ஒரு சுரப்பி, அதாவது வந்து டக்லஸ் கிளாண்ட் சொல்லுவாங்க, அதாவது நாளமில்லா சுரப்பி. இதுல வந்து ரெண்டு ஹார்மோன் சுரக்கும், thyroid three and thyroid four என்ற இரண்டு ஹார்மோன்கள் சுரக்கும். எப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம ஃபுட்டுல எடுக்கிற சால்ட்டில் உள்ள அயோடினோட சத்துக்களை எடுத்து தைராய்டு கிளாண்ட் வந்து இந்த இரண்டு ஹார்மோன்கள் சுரக்கும். இந்த ஹார்மோன்கள் எதுக்காக பயன்படும் பாத்தீங்கன்னா, இந்த ஹார்மோன்கள் நம்ம மாஸ்டர் கிளாண்ட் சொல்லுவாங்க. நம்ம பாடியில நடக்கிற எல்லா மெட்டபாலிக் ஆக்டிவிட்டிஸ், அதாவது மசில் மூவ்மெண்ட்ல இருந்து எல்லா உறுப்புகளும் செயல்படுகிறதுக்கு உண்டான ஆக்ஷன்ஸ் வந்து இந்த தைராய்டு கிளாண்ட்ல சுரக்கிற ஹார்மோன் தான் ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். இதை கண்ட்ரோல் பண்றதுன்னு பாத்தீங்கன்னா, பிரெயின்ல இருக்கிற தைராய்டு ஸ்டிமுலேட்டிங் ஹார்மோன் பிட்யூட்டரி கிளாண்ட்ல இருந்து இது சுரக்கும். இதுதான் வந்து தைராய்டு கிளாண்ட் இவ்வளவு அளவு சுரக்க வேண்டும் என்று அது ஒரு கண்ட்ரோல் பவர் வந்து அந்த பிரெயின்ல தான் இருக்கும். வந்து சில காரணங்களால் வந்து இந்த சுரப்பிகள் வந்து அதிகமாக சுரக்கும். அதாவது இந்த T three T four hormone வந்து அதிகமாக சுரக்கும், சில பேருக்கு வந்து குறைவாக சுரக்கும். இதை தான் நீங்க நிறைய பேர் பார்த்திருப்பீங்க. குறைவா சுரக்கிறவங்களுக்கு பாத்தீங்கன்னா அவங்களுக்கு அந்த செக்ரீஷன் வந்து கம்மியாகும் பொழுது அவருக்கு அன்னெசரி பாடி வெயிட் அதிகமாகும். அதே நேரத்தில் பாடியில நடக்கிற ஃபங்க்ஷன்ஸ், மெட்டபாலிக் ஃபங்க்ஷன்ஸ் எல்லாமே குறைந்து விடும். கான்ஸ்டிபேஷன் இஷ்யூஸ் இருக்கு. லேடிஸா இருந்தா அவங்களுக்கு வந்து நார்மல் நடக்கிற மென்சுரல் சைக்கிள்ஸ்ல எல்லாமே குறைவு ஏற்படும். அதே போன்று அதிகமாக சுரந்தால் வந்து அதாவது வந்து பாடி மெட்டபாலிக் ரேட் இன்க்ரீஸ் ஆயிடும், ஹார்ட் ரேட்டு துடிப்பெல்லாம் அதிகமாகிவிடும். மேலும் அவங்களுக்கு பாத்தீங்கன்னா வந்து உடல் மெலிந்து காணப்படுவார்கள், வந்து மூச்சு திணறல் ஏற்படும். கண்ணு வந்து பாத்தீங்கன்னா நல்லா உருண்டையாக வெளியில எக்ஸ்போசிங் வந்து பால்ஸ் வந்து இருக்கும், ஐ பால்ஸ் வந்து இருக்கும். சோ இதுதான் வந்து தைராய்டுல high level and low level என்று இரு வகைப்படுத்துவார்கள். கழுத்துக்கு முன்பு இந்த தைராய்டு கட்டி வந்தால் நம்ம சாதாரண ஒரு அல்ட்ராசோனோகிராம் செய்து இதை பரிசோதித்து தெரிந்து கொள்ளலாம். மேலும் வந்து தைராய்டு ஹார்மோன் எவ்வளவு இருக்கிறது என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். மேலும் அதில் ஒரு சின்ன நீடில் பயாப்சி பண்ணிட்டு அது என்ன வகை, கேன்சர் வகையா இல்லது கேன்சர் வகை அல்லாத வகையா என்றது தெரிந்து கொள்ள வேண்டும். அதை பொறுத்து தான் அவர்களுக்கு உண்டான சிகிச்சையை நாம் வந்து பிளான் பண்ண முடியும். இன்றைய நவீன முறையில் ரோபாட்டிக் மற்றும் லேப்ராஸ்கோபிக் முறையில் வந்து அறுவை சிகிச்சைகள் செய்யப்படுகின்றன. அயோடின் தெரப்பி மூலமாக இந்த தைராய்டில் ஏற்படும் கட்டிகளை நாம் அழித்து விடலாம். என்ன வகையான உணவுகளை எடுத்துக்கொள்ள வேண்டாம் என்று சொல்வார்கள். அதாவது வந்து இந்த காலிஃபிளவர், கேபேஜ், புரோக்கோலி இது போன்ற உணவு வகைகளை தவிர்ப்பது நல்லது என்று கூறுவார்கள். அது வெறும் நெக்லிஜிபிள் அமௌண்ட் தான். வந்து முக்கியமாக நாம் எடுத்துக்கொள்ள உணவு சால்ட்ல வந்து அயோடின் சத்துக்கள் நிறைந்தவனவா என்பதை பார்க்க வேண்டும். காரணம் என்றால் அது அயோடின் தான் முக்கிய பங்கு இந்த தைராய்டு ஹார்மோன் வந்து சுரக்கிறதுக்காக தேவைப்படுகிறது. வந்து ஸ்பெசிபிக்கா ஃபுட் சேஞ்ச், லைஃப் ஸ்டைல் எல்லாம் ஒண்ணும் இல்லை. இதுல வந்து நீங்க வந்து சரியான நேரத்தில் இந்த பிரச்சனையை அணுகினால் இதற்கு நிரந்தர தீர்வு நாம் கண்டுபிடித்து தீர்த்து விடலாம்.